வணக்கம். திண்டுக்கல்ல வந்து அதிமுக வந்து இந்த தடவை கூட்டணி கட்சியான SDPI அது கொடுத்தாங்க. நெல்லை முபாரக் போட்டி போடுறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் அங்கே கட்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூத் கமிட்டி கூட அமைக்கிறதுக்கு ஆளே வரலை அப்படின்னு சொல்லி அதிமுகவினர் எல்லாம் ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க. இந்த நெல்லை முபாரக்கை வந்து வேட்பாளராக அறிவித்த பிறகு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறமா அதிமுகவில் வந்து அங்கே ரெண்டு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, ஒருத்தர் திண்டுக்கல் சீனிவாசன், இன்னொருத்தர் வந்து நத்தம் விஸ்வநாதன். இவங்க ரெண்டு பேருமே என்ன செஞ்சிட்டாங்க, தங்களுடைய ஆதரவாளர்கிட்ட ஓப்பனாகவே ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. பாருப்பா, எதையும் எதிர்பார்த்து வராதிங்க, எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது, நாங்கள் எதுவும் செலவு பண்ண முடியாது, அவங்க கொடுத்தா தான் செலவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. இதனால அவங்க போட்ட ஆலோசனை கூட்டத்திலே இப்படி பேசுகிறாங்களே, இவங்களை எதிர்பார்த்து நம்ம போனோம்னா நமக்கு ஒன்றுமே கிடைக்காது அப்படிங்கிறத அவங்க தெளிவாக புரிஞ்சு வச்சுட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பெரும்பாலானவங்க பெருசாக வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் போகல, எதுக்குமே போகல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் கடந்த சட்டமன்ற தேர்தல் மாதிரி இந்த சமயத்தில் கூட பூத்து கமிட்டிக்கு ஏதாவது ஒரு கவனிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் கவனிப்புங்கிறது வந்து அவங்கள்ட்ட இல்லை, அந்த பேச்சிலே இல்லை. அவங்கள்ட்ட மக்கள்கிட்ட வந்து நிறைய மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது. எல்லாமே நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள் எல்லாமே ஆட்டியா போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி திண்டுக்கல் சைடு பக்கத்தில் எல்லாம் பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த மாதிரி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வந்து காசை எங்கள் காசை வந்து தின்னுபிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஜவுடாலாம் வெள்ளையும் சொல்லையுமா அலைகிறீங்களாடா, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, உங்களுக்கெல்லாம் நாங்கள் ஓட்டு போடணுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா என்ன செய்கிறாங்க, போய் எல்லாமே திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட போய் சட்டமன்ற தேர்தலுக்கு கொடுத்தீங்களா, அதில் ஒரு பாதியாவது கொடுங்க, பூத்து கமிட்டியில் போய் உட்கார்றதுக்காக ஆள் ஏழுலாம் ஏற்பாடு பண்ணணும், என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன செஞ்சிட்டாரு, இங்கே பார், எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் வந்து கூட்டணி கட்சிக்கு தான் கொடுத்துருக்கு, நான் வந்து செலவு பண்ண முடியாது, அவர் எதுவும் கொடுத்தாதான் உண்டு, அவரே கொடுக்கல, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு மாதிரி சொல்லி விட்டார். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் சைடில் ஏதோ ஒன்று கொடுக்குறாருப்பா, அவர் ஏதோ ஒன்று கொடுத்து ஏதோ கரெக்ட் பண்ணுறாரு, மக்களை வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உங்கால் வந்து எதுவுமே சுத்தமாக கொடுக்கலையா, திண்டுக்கல் சீனிவாசன் எதுவுமே கொடுக்கலையா, எங்கால் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்காருப்பா, அதனால் நாங்களும் அப்படியே கொஞ்சம் அப்படியே இருக்கோமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் உசு பேத்தி விட்டாங்க. இது என்னடா இது பெரிய இதாக இருக்குது, அக்கப்போரா இருக்குது, நம்ம யாருக்குமே கொடுக்கலையே, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஒரு மாதிரி பிரச்சனையை உருவாக்கி. ஏற்கனவே திண்டுக்கல் சீனிவாசனுக்கும் நத்தம் விஸ்வநாதனுக்கும் ஏழாம் பொருத்தம், இதில் வேற இவங்க ரெண்டு பேர் இருக்கிற ஆதரவாளர்கள் இவங்களுக்குள்ளே என்ன செய்றாரு, ஏய் நம்மளால் வந்து சும்மா விட்டுறக்கூடாது, நம்மளால் உசுப்பேத்தி விட்டுறலாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை காட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க எங்களுக்கு நத்தம் விஸ்வநாதன் குரூப் சைடு எல்லாமே செஞ்சுட்டாங்கப்பா, எல்லாமே பூத்து கமிட்டி எல்லாமே நாங்கள் போட்டோம் அப்படின்னோடனே திண்டுக்கல் ஆதரவாளர் சீனிவாசன் ஆதரவாளர்கள் எல்லாம் பயங்கர டென்ஷன் ஆகி போட்டாங்க. ஓ ஒன்று நீ கொடு, அங்கிட்டு கொடுத்துருக்காருல, அவருக்கும் இந்த கூட்டணி கட்சி தானே இங்கே தானே வருது, அப்போ அவருக்கு கொடுத்துருக்காங்க, உனக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கட்சியில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிற பொருளாளர் வேறு இருக்கிற, நீ உனக்கு எப்படி கொடுக்காம இருப்பாங்க, நீ வந்து எங்கள்கிட்ட வந்து இது பண்ணுறியா அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள்லாம் சில பேரெல்லாம் போய் திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட சண்டையே போட ஆரம்பிச்சுட்டாங்களாம். இது நேற்று நைட்டெல்லாம் பெரிய பஞ்சாயத்து ஓடி இருக்கு அங்கெல்லாம், என்னடா இது இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பூத்து கமிட்டிக்கு நம்ம செலவு பண்ணுறது வந்து தேவையில்லாத செலவு, அனாவசிய செலவு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு இவங்க வந்துட்டாங்க. இவங்களுக்கு சாப்பாடு செலவு கொடுக்கணும், வண்டிக்கு பெட்ரோல் செலவு கொடுக்கணும், அப்புறமா நோட்டீஸ் செலவு கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒன்று கொடுக்கணும், பேட்ச் செலவு, லேபிள் செலவுன்னு ஏகப்பட்ட செலவு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்துட்டு குறைஞ்சபட்சம் ஒரு பூத்துக்கு அப்படின்னா ஒரு 5000லேருந்து 25,000 வரைக்கும் செலவாகும். இதை கொடுக்கறதுனால என்ன நடக்க போகுது? பெருசாக ஒன்றும் நடக்க போகுது. மக்கள் வர்றாங்க, போகிறாங்க, ஓட்டு போடுறாங்க, போயிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு கொடுக்குறதுனால நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பூத்துக்கே 25,000 வரைக்கும் செலவு பண்ணி எவ்வளவு ஏன் நம்ம கொடுக்குறது அப்படின்னு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் வந்து உளறிட்டார். இப்போ கடைசி நேரத்தில் வந்து கூட்டணி கட்சியில் நிற்கிற நெல்லை முபாரக் இருக்கார்ல எஸ்டிபிஐயில், அவருக்கு பக்கின்னு போச்சு. என்ன இப்படி பேசி விட்டுருக்கிறாரு ஐயனே, இப்படி பேசினா நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.